Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Muthazhagu சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, முத்தழகு அவங்க வீட்டில் இருக்கிற தனம், அதாவது அந்த குழந்தையோட ரியல் அம்மா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ரெண்டு குழந்தைங்கள எந்த குழந்தை தனத்தோட குழந்தை அப்படிங்கிறது சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு குழந்தை இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சு, நீங்கள் வந்து ரெண்டு குழந்தை இருக்குது, அந்த குழந்தையில எந்த குழந்தை எழுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சி தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, முத்தழகுக்கிட்ட திருஷ்டி எடுக்கிற ஒரு லேடி தெரியும், அவங்கள நான் கூட்டிகிட்டு வரட்டா அப்படின்னு கேட்டதுக்கு சரி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்களும் வந்து கூட்டிகிட்டு வர மாதிரி காமிச்சிருக்காங்க. கூட்டிகிட்டு வந்து ரெண்டு குழந்தையும் காமிக்கிறாங்க. ரெண்டு குழந்தையும் காமிச்சிட்டு வெளியே தனியாக கூப்பிட்டு வந்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ரெண்டு குழந்தையில எது என் குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாங்க. இவங்க இங்கே இந்த தனம் காட்டினது பார்த்தீங்கன்னா இப்போ பொம்பளை குழந்தையை கட்டியிருக்காங்க இது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு பிறந்த குழந்தை இது கிடையாது, ஏன்னா உனக்கு பிறந்தது ஆண் குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சாக்காயிட்டாங்க. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, அஞ்சலியும் இதை கேட்குற மாதிரி காமிச்சிருக்காங்க, முத்தழகு கேட்குற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் இவங்க இதை பேசுகிறதா கேட்குறாங்களா, நார்மலாக வந்து ரியாக்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம், ட்விஸ்ட்டாக மாற மாட்டேன். இது போல் வீடியோனா மறக்காமல் subscribe பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.